கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளிச் செய்வார், பயப்படாதே. 1 நாளாகமம் 22:12. கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளிச் செய்து உன் தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு இஸ்ரவேலை ஆளும்படி உனக்கு கட்டளையிடுவாராக. ஞானமும் உணர்வும் ஒன்றோடொன்று தொடர்புடையவையாக இருக்கின்றன. ஒருவரை பார்த்து அவருக்கு ஞானம் இருக்கிறது, ஆனால் உணர்வில்லை என்று சொல்ல முடியாது. ஒருவருக்கு உணர்வில்லை என்றால் ஞானமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். உணர்வில் இருந்துதான் ஞானமே பிறக்கிறது. ஞானமும் உணர்வும் ஒரு சாதாரண மனிதனுக்கே அவனுடைய நல்வாழ்விற்காக தேவைப்படுகிறது. அப்படியானால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களுக்கு கட்டாயம் தேவை. இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கு நிச்சயமாகவே ஞானமும் உணர்வும் உள்ள இருதயம் படைத்தவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஆனால் இன்று காணப்படும் நிலை அப்படியே எதிர்மறையானதாக இருக்கிறது. யாருக்கும் உணர்வுள்ள இருதயம் இருப்பது போல தெரியவில்லை. ஜனங்களை நல்வழிப்படுத்தும் உணர்வு இல்லவே இல்லை. அதனால்தான் நமது சமுதாயம் குடியும் கும்மாளமுமாக அழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னால் இருப்பதும் பிசாசின் கிரியை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது கர்த்தராகிய தேவன் தாம் தெரிந்து கொள்ளும் எந்த ஜனமும் ராஜாவும் ஞானமுள்ளவர்களாகவும் உணர்வுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்காகவே அவர்களுக்கு தமது நியாயப்பிரமாணத்தையே கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களையும் தெரிந்து கொண்டு தமது பிரமாணத்தையே கொடுத்தார். அந்த பிரமாணத்தை அவர்கள் தியானித்து கை கொள்ளும் போது அவர்கள் உணர்வடைந்தார்கள். ஒரு நல்ல வழியில் நடந்து உலகத்திற்கே முன்னுதாரணமாக இருந்தார்கள். எப்போதெல்லாம் அவர்கள் உணர்வற்று போனார்களோ அப்போதெல்லாம் இஸ்ரவேல் என்னும் சமுதாயம் சீர்கெட்டு போனது. அதுபோலவே இஸ்ரவேலுக்காக தெரிந்து கொண்ட ராஜாக்களின் நிலையும் காணப்பட்டது. ஞானமும் உணர்வும் உள்ள ராஜாக்கள் ஆளுகை செய்யும் போது தேசம் ஆசீர்வாதமாகவும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருந்தது. அதுவே அவர்கள் உணர்விழந்து கண்மூடித்தனமாக வாழ்ந்தபோது தேசம் பாழ்பட்டு போனது. அதனால் எந்த ஜனமாக இருந்தாலும் சரி, ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை பெற்றிருப்பதே எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. தாவீது ராஜா தனது காலத்திற்கு பிறகு தனது மகன் சாலமோனிடம் காணப்பட வேண்டிய இந்த பண்பையே வலியுறுத்தி கூறினார். உங்களுக்கும் கர்த்தர் ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை தருவார், பயப்படாதிருங்கள். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவரது பிரமாணத்தை தியானித்து அதன்படி நடக்க வேண்டும். பிசாசின் கிரியை முற்றிலும் உங்களை விட்டு நீங்கி போக வேண்டும். அப்போது நீங்களும் இந்த சமுதாயமும் சமாதானமாக வாழ்ந்திருக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.